அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். போர் தொடங்கி 188 நாளையும் கடந்து இப்ப போய் கொண்டிருக்குது. இன்னைக்கு மிக முக்கியமான செய்திகள் வந்திருக்குதுன்னு சொல்லலாம். 2-3 பக்கம் இன்னும் மறுபடியும் தாக்குதலை தொடங்குறதுக்கான வேலையை தான் இஸ்ரேல் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு. ஒரு பக்கம் லெபனானுக்கு, இன்னொரு பக்கம் ஈரானை தாக்குறதுக்கான எல்லா வேலையும் வந்து இப்ப வந்து இஸ்ரேல் வந்து அமுக்கமா செஞ்சுட்டு இருக்காங்க. அமெரிக்கா எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்கெல்லாம் வரமாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவங்களும் இதுல வந்து உள்ள பூடுறாங்க. நிறைய தகவல்கள் இருக்கு, ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நேற்றைய தினமே சொல்லியிருப்போம், இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய 6 பேர் குடும்பத்துல வந்து 3 மகன்கள் 3 பேரன்களை வந்து இஸ்ரேலுடைய தாக்குதல்ல முந்தா நேத்து அங்க அவங்களுக்கு ஈதாக இருந்துச்சு, அப்போது அவங்க இறந்துட்டாங்கன்ட்டு. இப்ப நேத்து வந்து அவங்களை அடக்கம் செய்யக்கூடிய காட்சிகள்லாம் வந்து வெளியே வந்துருந்துச்சு. அவர் வந்து அதே நேரத்துல அல் ஜசீரால ரொம்பவே வந்து உணர்வு பூர்வமாக எங்க குடும்பத்துல யார் இறந்தாலும் சரி நாங்க வந்து இந்த கொள்கையை விட்டு பின்வாங்க மாட்டோம்லாம் வந்து பேசியிருந்ததை பத்திலாம் நம்ம பார்த்திருந்தோம். இப்ப அவங்க அடக்கம் பண்ணக்கூடிய காட்சியெல்லாம் கட்டுறாங்க. எப்படி நார்மலா மக்களை வந்து அடக்கம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி அடக்கம் பண்றாங்க. இஸ்மாயில் ஹனியா அவர்கள் பாக்குறாங்க, அவ்வளவுதானே தவிர ஒரு பெரிய விஷயமா வந்து ஆறாவாரமா இவங்க வந்து தலைவருடைய குடும்பம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவங்க ரொம்ப இயல்பா எல்லாரை போலவே வந்து போட்டு கவர்ல போட்டு அடக்கம் பண்ற மாதிரியான காட்சிகள், ஒரே குழியில வைக்கக்கூடிய காட்சிகள்னு சொல்லி இடம்பெற்றிருந்துச்சு. ரொம்ப மனதுக்கு வேதனையான ஒரு விஷயம் பார்க்கும்போது அந்த ஆக்சிடென்ட் நடந்தது காட்டுறாங்க. அது கார் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மாதிரி கார்ல தான் அவங்க போயிருக்காங்க. காரே நில குழஞ்சு பல விதமா வந்து சேதமடைஞ்சு அங்க அங்கங்க வந்து ஏதோ கருப்பா காட்டுறாங்க, பிளர் பண்ணி காட்டுறாங்க. அது எல்லாமே பார்த்தா இறந்தவர்களுடைய உடலாமா. சொல்ல போனா ஜனாசாவே வந்து ஒழுங்கா கிடைச்சிருக்காது. அப்படி ஒரு நிலைமை தான். எல்லாம் தான் காப்பாற்றணும், அவர்களுக்கு உயர்ந்த சஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்கணும். ஈதுடைய நாள்ல அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்த உரம்பரையெல்லாம் இருப்பாங்கல்ல, மற்றவர்களா இருப்பாங்களே, அவங்களை பாக்குறதுக்காக அவங்க பயணம் செய்திருக்காங்க. அந்த நேரம் தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இது யதார்த்தமா நடக்கலையாம குறி வச்சு நடந்திருக்குது. இந்த தாக்குதல் எதுக்கு நடந்துச்சுன்னா, பேச்சுவார்த்தைக்கு போனாங்க. பேச்சுவார்த்தையில நாங்க முடிவு எடுத்துட்டு சொல்றோம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தையில யாரெல்லாம் கலந்துக்கலன்னு பார்க்கும்போது முக்கியமான தலைவர்கள் யாருமே கலந்துக்கல. ஏன்னா இவங்க சும்மா பொழுதுபோக்குக்கு தான் அப்பப்ப பேசிட்டு இருக்காங்கன்னு எல்லாரும் தெரிஞ்சதுதான். சரி நாங்க கேட்டுட்டு சொல்றோம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதுல வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கலந்துப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டு அவங்க கலந்துக்கல. அதே மாதிரி பசாயிம் நாயிம் அவர்கள் கலந்துப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டு அவங்களாம் கலந்துக்கல. அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்க, இப்ப வந்து இவங்க தாக்கியிருக்காங்க. முக்கியமா வந்து ஏன் பேச்சுவார்த்தைக்கு வரலன்னு தாக்கல, அதாவது நாங்க பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு பேசுவோம், ஆனா என்ன பண்ணணும்னா நீங்க வந்து அதை மறுத்துடணும். நாங்க என்ன சொன்னாலும் நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, நாங்க வந்து சமாதானத்துக்கு நாடுறோம், ஆனா வந்து அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் தடுத்துட்டாங்க, மறுத்துட்டாங்க, அதனாலதான் இந்த போர் நிக்கலன்னு சொல்லிட்டு நாங்க உலகத்துக்கே சொல்லி எங்க மக்கள்கிட்ட என்ன பண்ணிடுவோம், நாங்க நல்ல பேர் வாங்கிடுவோம், நாங்க வந்து போர் நிறுத்தறதுக்கு தயாரா இருக்கோம், அவங்க வந்து போர் நிறுத்தறதுக்கு தயாரா இல்லைன்னு நாங்க காமிச்சுக்கலாம் அப்படிங்கறதுதான் இஸ்ரேலுடைய நோக்கமா இருக்கு. அதனால போர் நிறுத்தத்தின் போது வந்து நிபந்தனைகள்லாம் கொஞ்சம் வந்து மாத்திலாம் சொன்னாங்க. சொல்லிட்டு நல்லதெல்லாம் சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. சொன்னாலும் இவங்க முழுசா ஒத்துக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணிடுறது, இப்படி ஒரு பெரிய தாக்குதலை பண்ணிட்டா அதுல கோவம் வந்து என்ன பண்ணிடுவாங்க, நாங்க இனிமேல் பேச்சுவார்த்தைக்கு வர மாட்டோம், எதுக்காக இப்படி தாக்குனீங்க, இப்ப பேச்சுவார்த்தை தானே போயிட்டு இருக்குது, போரே வந்து நாங்க வந்து செய்வோம்னு சொல்ல, நிறுத்துறோம்னு சொல்ல, பிணை கைதிகள் வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லல, இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க ஏன் இப்படி தாக்குதல் பண்ணீங்க, இனிமேல் வந்து உங்களுக்கு எங்களுக்கு பேச்சுவார்த்தை இல்லைன்னு அவங்க அறிவிச்சிடணும் அப்படின்னு அவங்க எங்கள்கிட்ட எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்லிட்டு ஹமாஸுடைய தலைவர்களே சொல்றாங்க. அப்படின்னா வந்து அவங்களுடைய இஸ்ரேல் மக்கள் இருக்காங்களே அவங்கள அமைதிப்படுத்துறதுக்காக தான் பேச்சுவார்த்தைக்கு போற மாதிரி நடிச்சிட்டு இருக்கு இஸ்ரேல். நாங்க தாக்குதல் செய்ய மாட்டோம், படையை வெளியெடு, போரை நிறுத்தக்கூடாது, அந்த போரை எல்லா பக்கமுமே வந்து உலக போரா மாத்துறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. நாம வந்து சொல்லிட்டு இருக்கோம் ஈரான் தாக்கும்னு சொல்லிட்டே இருக்கோம். கண்டிப்பா ஈரான் தாக்க தான் போதும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா ஈரானை தாக்குற மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு வீடியோவை வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பயிற்சி எடுக்கிறாங்களாமா, டெமோ எடுத்துட்டு இருக்காங்க, டெமோ பார்த்துட்டு இருக்காங்க. யாருன்னா சைப்ரஸும் இஸ்ரேலும் சேர்ந்து. சைப்ரஸ் பத்தி நமக்கு தெரியும், அவங்க தான் உணவுப் பொருட்களை எல்லாம் வந்து காசாக்கு கொடுக்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு அதுக்கு வந்து அமெரிக்கா அவங்கள்ட்ட இருந்து வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வந்துட்டு அந்த மிதக்கும் பாலத்தெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. சைப்ரஸ் இவங்களுக்கு ஆதரவாளர் தான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. காசாக்கு நல்லது செய்யறதுக்கு அவங்க ஒன்றும் நல்லவங்களும் கிடையாது, அவங்களும் ஜியோனிச படைகளோடு சேர்ந்தவங்க. இப்ப பார்த்தா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இப்ப சைப்ரஸும் இஸ்ரேலும் சேர்ந்து கடல் படை மூலமாக கடல்ல வந்து பயிற்சி எடுத்துட்டு மாதிரி காட்டுறாங்க, டெமோ வீடியோ விட்டுருக்காங்க. அதுல வந்து ஈரானை சித்தரிச்சு ஒரு மாதிரி வந்து பில்டிங் எல்லாம் போட்டு வச்சு அதை வந்து தாக்குற மாதிரி எல்லாம் காட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திருப்போம், ஹவுதிக்கள் வந்து இதை பண்ணியிருப்பாங்க, ஹமாஸ் இதை பண்ணியிருப்பாங்க, இஸ்ரேலை வந்து தாக்குற மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் சித்தரிச்சு அவங்க வந்து பயிற்சி எடுத்திருப்பாங்க. இப்படிதான் இஸ்ரேல் இருக்கும், இப்படிதான் உள்ள போறோம், இப்படிதான் வரோம், இதெல்லாம் தான் நாங்க எடுக்கக்கூடிய பயிற்சின்னு சொல்லிட்டு ஹமாஸ் வெளியிட்டாங்க. ரெண்டாவது பக்கம் வந்து ஹவுதிக்கள் வெளியிட்டாங்க. சொல்ல போனா லெபனான்ல இருந்து ஹிஸ்புல்லாவும் அதே வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்து பார்க்கும்போது இவங்களும் இதை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்ப ஈரானை தாக்குறதுக்கு இவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம், அமெரிக்கா என்ன பண்ணிருந்துச்சு, எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அவங்க எங்கள்கிட்ட கேட்டு தாக்கல, அதனால நீங்க எங்களுடைய எதையும் தாக்கிடாதீங்க, மத்தபடி நாங்க உள்ள வர மாட்டோம்னு ஈரான்கிட்ட தொடர்ந்து கடிதம் போட்டுக்கிட்டே இருந்தாலும் அமெரிக்காவுடைய முக்கியமான ராணுவ தளபதிகள்லாம் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலுக்கு வந்திருக்காங்க. வந்து வியூகம் அமைத்து கொடுக்குறாங்களாமா, ஈரான் உங்களை தாக்கும், அதுல சந்தேகம் இல்லை, அப்படி தாக்குனா நீங்க திருப்பி என்ன பண்ணணும் அப்படிங்கிறதை சொல்றதுக்காக அமெரிக்காவுடைய ராணுவ தளபதிகள் இப்போது இஸ்ரேலுக்கு வந்திருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க சப்போர்ட்டா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நாங்க வந்து ஆதரவு கொடுப்போம்னு பகிரங்கமாவும் சொல்லிட்டாங்க. காசா விஷயத்திலையும் சரி, ஈரான் விஷயத்திலையும் சரி, ஹிஸ்புல்லா விஷயத்திலையும் என்னன்னா இவங்க வந்து ஆதரவு கொடுப்பாங்களாமா, ஆயுதம் கொடுப்பாங்களாமா, எல்லாத்தையும் கொடுப்பாங்களாமா. சும்மா வந்து ஆரம்பத்துல இவங்களை தாக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து நடிப்புக்கு சில வார்த்தைகள்லாம் சொல்லிட்டே இருந்தாலும் பயப்படுற மாதிரி காமிச்சிட்டே இருந்தாலும் அவங்களுக்கும் வேற வழி இல்லை. அவங்க இப்ப இந்த போரை முடிக்கிறதாகவே இல்லை, காசா போரை அப்பப்ப வந்து முடிக்கிற மாதிரியே கொண்டு போயிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்காங்க. கான்யூனிஸ்ல இருந்து வெளியேற்றினாங்களே அந்த படைகள் எல்லாம் அதெல்லாத்தையும் கொண்டு போய் லெபனானுடைய எல்லையில வந்து குவிச்சிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா லெபனான் மீது கண்டிப்பா நாங்க போர் செய்ய போறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் முடிவோட இறங்கியிருக்கு. அங்கேயும் கடுமையான பயிற்சிகள் போயிட்டு இருக்கு. பயிற்சி மையத்திலேயே வச்சு இராணுவத்தை வந்து லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பை வந்து தாக்கிட்டு இருக்காங்க. நிறைய தாக்குதல்லாம் அங்கிருந்து வந்துகிட்டே தான் இருக்கு. 11 தாக்குதல் பக்கம்லாம் வந்து ஒரு நாளைக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து பயிற்சி எடுத்துட்டு லெபனானுக்குள்ள தாக்குதல் போறக்காகவும், இன்னொரு பக்கம் ஈரான் வந்து தடுத்தா நாம எப்படி தடுக்கணுங்கிறதுக்கான பயிற்சி போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னொன்னு சொல்றாங்க, இஸ்ரேல்ல வந்து பிளான் போட்டிருக்காங்களாமா ஈரானுடைய அணு ஆயுத நிலையத்தை தாக்குறதுக்கு. அவங்களுக்கு வேணுங்கிறதே அது மட்டும் தான், வேற எதுவுமே இல்லை. அந்த அணு ஆயுதத்தை ஈரான் உற்பத்தி பண்ணிட்டாங்க, அவங்க இப்போ ஒரு பெரிய நாடாயிட்டாங்க, அதை எப்படி தடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வேலையா இருக்கு. அதனால ஈரானை வம்புக்கு இழுத்துட்டு இவங்க வந்து ஓடி ஒளிய மாட்டாங்க. போய் என்ன பண்ணுவாங்க, ஈரானை தாக்கணும், அந்த அணு ஆயுதத்தை வந்து ஏதாவது பண்ணணும், அதை பண்ணி விட்டுட்டோம்னா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயம் ஈரான் தாக்குவாங்க அப்படிங்கறதுனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேலு தூதரகத்தெல்லாம் வந்து மூடிட்டு இருக்காங்க. எங்கெங்கன்னு பார்க்கும்போது 43 நாடுகள்ல தூதரகத்தை மூடி விட்டாங்க, இஸ்ரேலுடைய தூதரகத்தை. ஏன்னா இவங்க போய் என்ன பண்ணாங்க, ஈரானுடைய தூதரகத்தை தான் தாக்குனாங்க. அதுக்காக என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஈரான் தரப்புல இருந்து நாங்களும் இஸ்ரேலுடைய தூதரகத்தை தாக்குவோம், அது எந்த நாட்டிலையா இருந்தாலும்னு சொல்லிட்டாங்க. அதனால என்ன பண்ணிருக்காங்க, இப்ப இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய 2 தூதரகத்தை வந்து மூடி வச்சிருக்காங்க. இந்த மாதிரிதான் வந்து எல்லா பக்கமும் பண்ணி 43 இடத்துல மூடி வச்சிருக்காங்க. நிறைய வந்து சேஃப்டி மெஷர் எல்லாம் பண்றாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு ரஷ்யாவுடைய அதிபர் புட்டின் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கண்டிப்பா ஈரான் இஸ்ரேலை தாக்கும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, அதனால யாருமே வந்து பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் நீங்க போகாதீங்க எங்களுடைய மக்கள்னு சொல்லி அவங்களுடைய மக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இனி யாரும் வந்து இஸ்ரேலுக்கு பயணிக்காதீங்க, அங்க போர் ஆரம்பிக்கும் போது போய் மாட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நாங்க மாட்டிட்டோம், நாங்க வந்து சிட்டிசன்ஷிப் ஆஃப் ரஷ்யா, எங்களை மீட்டெடுங்க மீட்டெடுங்கன்னு சொல்லிட்டு போர் சைடெல்லாம் ரொம்பவே போட்டு இம்சை பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால முன்னெச்சரிக்கையா ரஷ்யா வந்து இதை சொல்லிட்டாங்க. அப்ப ரஷ்யா உறுதிப்படுத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, ஈரான் வந்து தாக்குறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க, அவங்க தாக்க போறாங்கிறத அர்த்தம். அதே மாதிரி வந்து விமான சேவையும் சேர்த்து ரத்து பண்ணி விட்டாங்க. விமான சேவையெல்லாம் இருந்தாதான் அங்க போவீங்கன்னு சொல்லிட்டு விமான சேவையெல்லாம் வந்து ரத்து பண்ணி விட்டுருக்காங்க. அடுத்த ஹவுதிக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது, ஹவுதிக்கள் நேத்து வந்து 11 தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுல 4 கப்பல்கள் வந்து தீ பிடிச்சிருக்குது. அது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் சேர்ந்த கப்பலாக இருந்திருக்குது. அது இல்லாம போர்க்கப்பலுக்கும் வந்து தாக்குதலை நடத்தி இருக்கிறதாக வந்து ஹவுதிக்களை உறுதிப்படுத்தி 4 கப்பலை நாங்க வந்து தாக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எவ்வளவு பலமாக இருந்துட்டு இருக்காங்க ஹவுதிக்கள் அப்படிங்கிறதை காட்டுறாங்க. நல்ல விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ரொம்ப நாள் கழிச்சு நார்த்து காசாக்கு இப்போதான் முட்டை, தக்காளி போன்ற பொருட்கள் வந்திருக்குது விலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. இது வந்து சும்மா கொடுக்கல, இது வந்து விலைக்கு வந்திருக்குது, கடை வீதிக்கு வந்திருக்குது, காசு கொடுத்து தான் வாங்கணும். அப்ப வந்து எப்படி இருந்துச்சுன்னா, போருக்கு முன்னாடி 10 முட்டை $3 வித்துட்டு இருந்துச்சாமா. இப்ப அதே 10 முட்டை $35 விற்குதாமா. அதாவது 10 மடங்குக்கு மேல 11 மடங்கு வந்து விலைவாசி உயர்ந்திருக்கு. திடீர்னு வந்து 10 ரூபாய்க்கு விற்கக்கூடிய பொருளை வந்து 110 ரூபாய்க்கு வாங்குங்கன்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்குமோ அப்படிதான் இப்ப அங்க இருக்கக்கூடிய நிலைமை. ஆனா அங்க வேலை இல்லை, அங்க வசதி இல்லை, வீடெல்லாம் இழந்துட்டாங்க, பொருளெல்லாம் இழந்துட்டாங்க. என்ன சொல்றது, அங்க அகதிகளா வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த மக்களே வந்து. அப்படி இருக்கும்போது அவ்வளவு விலைவாசி கொடுத்துலாம் யாராலையும் வாங்க முடியாத நிலைமையும் இப்ப ஏற்பட்டிருக்கு. பொருள் இருக்கும், ஆனா காசு இருக்காது. அதனால என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க வாங்க மாட்டாங்க. அங்க நிறைய பசி கொடுமை நடந்துட்டே இருக்குது. ஃபேக்டரி காட்டுறாங்க. அந்த ஃபேக்டரியில என்ன பண்றாங்கன்னு பார்க்கும்போது, அந்த கால்நடைகளுக்கு போடக்கூடிய தீவனத்தெல்லாம் எடுத்து ஒரு மாதிரி வந்து அரைச்சு அதை ஒரு ப்ராசஸ் பண்ணி ஒரு ரொட்டி மாதிரி செஞ்சு இப்ப வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க காசை கொடுத்து வாங்கி. பாவம். வடக்கு காசா வந்து ரொம்ப மோச நிலைமைக்கு தான் போயிட்டு இருக்குதுன்னு சொல்லணும். வடக்கு காசாவை பொறுத்தளவுக்கு ரொம்பவே மோசமான நிலைமைக்கு தான் போயிட்டு இருக்குது. அங்க இருக்கிற மக்களை வந்து வெளியேற்றத்துக்கான எல்லா முயற்சியும் செய்து கொண்டுதான் இருக்காங்க. இருந்தாலும் அல்லாஹ் எங்களுக்கு உணவளிப்பான், நீங்க எதற்கும் கவலைப்படாதீங்க, இதுக்காகலாம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு வராதீங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் அங்க வந்து பசியோட காத்து கொண்டு இருக்காங்க. சில ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்க பேசக்கூடியதெல்லாம் வந்து நம்மளுடைய ஈமானையே வந்து அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அது இல்லாம கான்யூனிஸ்லயும் தெற்கு காசாலையும் இருந்து படைகள் வெளியேறிய காரணத்தினால இப்போது மக்கள்லாம் அவங்களுடைய வீடுகளுக்கு போய் பாக்குறாங்க, ஏதாவது மிச்சம் மீதி இருக்கா, ஏதாவது பண்ண முடியுமா, அங்க குடியேற முடியுமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதை குறித்து ஒரு வீடியோவும் வெளியிட்டு இருந்தாங்க ஹமாஸ் தரப்புல இருந்து. நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், 8 நிமிஷம் வீடியோவை முதல் முறையாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் 2 நிமிஷம், 3 நிமிஷம், 4 நிமிஷம் வரையும் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப பார்த்தா 8 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 8 நிமிஷம் வீடியோ முழுக்க முழுக்க அந்த கான் யூனிஸ் பகுதியில நடந்த தாக்குதலை மட்டுமே போட்டிருக்காங்க. தொடர்ந்து வந்து தாக்கப்பட்டு தாங்க முடியாம தான் வந்து இஸ்ரேல் ராணுவம் தெரித்து ஓடி இருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தா ஒவ்வொருத்தவங்களும் வந்து க்ளோஸ்அப் ஷாட்டே எடுத்து வச்சிருக்காங்க. எப்படி தாக்கியிருக்காங்க, எப்படி வந்து போர் வாகனம் எரியுது, இஸ்ரேல் ராணுவம் எப்படி முட்டாள்தனமா அந்த கேமரா இருக்கிறது கூட தெரியாம வந்து அதை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க, அதெல்லாமே காமிச்சிருக்காங்க. பொறி வச்சு அவங்களை புடி புடின்னு பிடிச்சிருக்காங்க. தாங்க முடியாம அடுத்த நாள் ஓடிட்டாங்க. அடுத்த நாள் இருந்தா மிச்ச படையும் வந்து இல்லாமல் ஆயிருக்கும். இப்ப அந்த படையை தான் கொண்டு போய் லெபனான்ல நிறுத்திட்டு இருக்காங்க. லெபனானோடு மட்டும் போரை தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது இன்னுமே நிறைய தீய விளைவுகளை தான் வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கும். ஏன்னா வந்து ஹமாஸ் செய்யற தாக்குதலுக்கும் லெபனானுடைய தாக்குதலுக்கும் இருக்க பெரிய வித்தியாசம் என்னன்னு பார்க்கும்போது, இங்க வந்து விமானம்லாம் இல்லை, விமானம் மூலமாக தாக்குதல் ஹமாஸால செய்ய முடியாது. ஆனா லெபனான்லயும் ஹவுதிகள் டீம்லாம் விமானம் மூலமாக தாக்குதல் செய்ய முடியும். எப்படி இஸ்ரேல் வந்து விமானத்தின் மூலமாக வந்து குண்டு போறாங்களோ அதே வேலையை லெபனானும் செய்வாங்க. அப்ப அது என்ன ஆயிரும்னா பதிலுக்கு பதில் ஆயிரும். இவங்க போய் அந்த மக்களை போய் தாக்கிட்டு வந்தா அவங்க வந்து இந்த மக்களை வந்து தாக்குவாங்க. அதனால வந்து எதை செஞ்சாலும் சரியா போயிரும். இஸ்ரேல் வந்து இங்க இருக்கிற மாதிரி 30,000 பேர் 40,000 பேர் அழிச்சிட்டு சும்மா உட்காந்துருக்க முடியாது. 1000 பேர் அழிச்சாலும் திரும்ப இவங்கள இடத்துல 1000 பேர் போகிற நிலைமை தான் ஏற்பட்டு இருக்குங்கிறதுனால இஸ்ரேலுக்கும் வரும். காசா மக்களுடைய நிலைமை தான் இஸ்ரேல் மக்களுக்கும் வரக்கூடிய நிலைமை வரும். மொத்தத்துல இது அனைத்துமே உலக போரை நோக்கி தான் போய் கொண்டிருக்குதா அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வி மத்திய கிழக்கே இப்ப பத்தி எரிந்து கொண்டுதான் இருக்கு. ஈரான் மட்டும் தாக்குதல் ஆரம்பிக்காம இருக்காங்க. வெளியே அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வெளியே அடிக்கிறாங்களா இல்ல இஸ்ரேலுக்குள்ளேயே அடிப்பாங்களான்னு தெரியல. இஸ்ரேலுக்குள்ள அடிச்சுட்டா இன்னும் வந்து என்ன ஆயிரும்னா அமெரிக்கால உள்ள குதிச்சிருவாங்க. வெளியே இருக்கக்கூடிய தூதரகத்தை அந்த மாதிரி தாக்குனா கூட வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா மொசாட்டுடைய அமைப்பு, அதுக்கப்புறம் வந்து ராணுவ தளம்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் வெளியே இருக்கோ அதை அடிக்கும் போது அது அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக மாறாது. ஆனா உள்ளவே தாக்கும் போதும் இவங்க பதிலுக்கு அணு ஆயுதத்தை தாக்கும் போதும் வேற விதமான இழப்புகளை எல்லாம் வந்து சந்திக்க வேண்டிய அளவுக்கு போயிரும். அல்லாஹுவே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.